வந்திருக்கிற அனைவரையும் ஒன்னா நேசிக்கிறாரு. ஒருத்தர் நல்லா இருக்கணும், ஒருத்தங்க கொஞ்சம் பரவாயில்ல இருக்கணும் அப்படி இல்லை, எல்லாரும் பூரணமா. தகப்பன் தாயோட உள்ள என்னன்னா ரெ- ரெண்டு பிள்ளையும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதா உள்ளம் இல்லையா? ஒரு பிள்ளையை மட்டும் நேசித்து ஒரு பிள்ளையை மட்டும் விட்டுருவாங்களா? கிடையாது, எல்லாரையும் நேசிப்பாங்க. இதான் ஒரு தாயோட உள்ளம். தாயோட உள்ளம் என்ன? தான் சாப்பிடலனா கூட பிள்ளைங்க சாப்பிட்டோம், டேஸ்ட் மட்டும் மட்டும் மஸ்ட் முதல் பண்ணுவாங்க, முதல் டேஸ்ட் பண்ணுவாங்க. எதுக்கு? உப்பு காரம் தான் இருக்கான்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைகள் சாப்பிட்டு கணவன் சாப்பிட்டுன்னுவாங்க. என்ன நீங்க பாக்குறத பார்த்தா நாங்க ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுருவோம், அப்புறம் நீ சாப்பிட்டா என்ன? அது இல்லையா? இல்லையா? அப்படித்தானே செய்றீங்க இல்லையா? அஹ், அப்படிப்பட்ட உள்ளம் இல்லையா? எல்லாம் சாப்பிடணும்னு அந்த எண்ணம் செய்யறவங்களுக்கு. அப்ப கர்த்தர் எவ்வளவு நல்லவர். அல்லேலூயா. அவர் நல்லவர் பாருங்க. அப்ப என்ன சொல்றாரு? ஐம்பதாம் வருஷம் பரிசுத்தம், ஐம்பதாம் வருஷத்தை பரிசுத்தமாக்கி, எல்லாம் சொல்லுங்க, பரிசுத்தமாக்கி. அந்த நாள் பரிசுத்தமான நாள், தேசமெங்கும் அதன் குடிகள் எல்லாரும் விடுதலை கூற கடவர்கள். பாருங்க, ஒருத்தர் வந்து ஒரு யூதர் வந்து வேற இனத்திட்ட போய் அடிமையா இருக்கிறானா, இவன் காசு கொடுத்து அவனை மீட்டு கொண்டு வரணும். இன்னைக்கு நம்ம இந்திய தேசத்துல இருக்கிற ஒரு ஜாதியில இருக்கிறாங்க, நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு ஜாதியா இருக்கிறாங்க. அந்த ஜாதியில ஏழையா இருக்கக்கூடாது. அவங்க ஏழையா இருந்தா அந்த இனத்தார் வந்து வாய்ப்பு கொடுப்பான். என்ன வாய்ப்பு? ஒரு பணத்தை கொடுத்து இந்த பிசினஸ் பண்ணி பெரிய ஆள் ஆயிடு, பிச்சை எடுக்காத, இந்த பணம் இந்தா. அவன் இனத்தார்ல பணத்தை கொடுத்து நீ பெரிய ஆள் ஆயிடு அப்படின்னு சொல்லுவான். அவன் ஃபெயிலியர் ஆனா திரும்ப இன்னொரு வாட்டி வாய்ப்பு கொடுப்பான். திரும்ப ஃபெயிலியர் ஆனா மூணாவது வாட்டி வாய்ப்பு கொடுப்பான். மூணாவது வாட்டிக்கு மேல அவனுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவன் இனத்தார்ல ஏழையா இருக்கக்கூடாது, அவன் இனத்தார் யார்கிட்டயும் அடிமையா இருக்கக்கூடாது. நகையெல்லாம் அவன்கிட்ட தான் விற்பீங்க. இப்ப விளங்கிச்சா? அது இல்லையா? அப்ப அந்த மாதிரி இது புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? அந்த மாதிரி காரியம் ஆண்டவர் வந்து சொல்றாரு. இந்த விடுதலை கூறுற நாள்ல சில அடிமை யூதர்கள் வந்து சில வேற மற்ற இனத்தார்ட்ட அடிமையா இருப்பாங்க. அப்ப இவன் போய் எவ்வளவு அவன் தரணும், அந்த பணத்தை இவன் கொடுத்து அவனை மீட்டு கொண்டு வரணும். எவ்வளவு நல்லவர் பாருங்க ஆண்டவர். அப்ப யூதன்ல ஒருவனும் ஏழை ஏழையா இருக்க முடியாது. கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்க அந்த ஐம்பதாம் வருஷத்துல கூடணும். அல்லேலூயா. அப்ப ஏழு ஏழாக பெருக்குனா என்ன ஆகுது? நாற்பத்தி ஒன்பது வருது. அந்த ஐம்பதாம் வருஷத்துல அந்த ஜூபிலி வருஷம், அந்த ஜூபிலி வருஷம் தான் அவங்களுக்கு ஆசீர்வாதமான விடுதலை கூறுகிற நாள், செழிப்பான நாள், சமாதானத்தின் நாள், எல்லாருக்கும் இழந்து போனதை திரும்ப கொடுக்கிற ஒரு நாள். கர்த்தர் அந்த தேசத்தை வைத்தார். அப்ப பழைய ஏற்பாடு ஒரு நமக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு நிழலாய் இருக்கிறது. அல்லேலூயா. ஒரு நிழலாய் சொல்லப்படுகிறது. அந்த நிழல் பழைய ஏற்பாடு என்பது பழைய உடன்படிக்கை, புதிய ஏற்பாடு என்பது புதிய உடன்படிக்கை.